கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அது ஜீவன் இருக்கிறதுனால தான் அது வல்லமை உள்ளது. அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். காதில் கேட்கும்போது அது பாக்கியம், அது இருதயத்தில் இறங்கும்போது அதுவும் பாக்கியம், அது முளைத்து பலன் கொடுக்குமானால் அதிக பாக்கியம். இந்த நம்பிக்கையோடு கூட ஒவ்வொரு முறையும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம், ஏற்றுக்கொள்வோம், அதை இருதயத்திலே நாட்டப்பட்டதாக உறுதிப்படுத்தி கொள்வோம். ராஜ்யத்தை பற்றி போதித்து கொண்டு வந்த ஆண்டவர் ஒரு கட்டத்தில் ராஜ்யத்துக்கான ஸ்தானாபதிகளை தெரிந்தெடுக்கிறார். அதை நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு 10ஆம் அதிகாரம். அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் தீர்க்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அந்த 12 அப்போஸ்தலருடைய நாமங்களாவன: முந்தினவன் பேதுரு எனப்பட்ட சீமோன், அவன் சகோதரன் அந்திரேயா, செபதேயுவின் குமாரன் யாக்கோபு, அவன் சகோதரன் யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, ஆயக்காரனாகிய மத்தேயு, அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, ததேயு என்னும் நாமமுள்ள லெபேயு, கானானியனான சீமோன், அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து என்பவர்களே. இந்த 12வரையும் இயேசு அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால், நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமல் சமாரிய பட்டணங்களில் பிரவேசியாமலும். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 பேரை அப்போஸ்தலராக, அப்போஸ்தலர் என்று சொன்னால் அனுப்பப்பட்ட ஒருவர், ஒரு பர்பஸ், ஒரு நோக்கம் வச்சு இந்த வேலையை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு ஒருத்தரை பிரத்யேகமாக தெரிந்தெடுத்து அந்த வேலைக்காக அனுப்புவது. அப்படி அனுப்பப்படுபவருக்கான பெயர்தான் அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் அப்படின்றது என்னமோ ஒரு தனி பட்டம்லாம் கிடையாது, ஒரு பொது பட்டம் அது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஜனாதிபதி அப்படின்னா யாராவது ஒருவர் ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமர் என்று சொன்னால் ஒருவர் பிரதமராக இருக்கலாம். அப்போது ஒரு பொது பட்டமாகத்தான் அது இருக்கும். அதில் யார் இருக்காங்க? 2 கொரிந்தியர் 8:23. தீத்துவை குறித்து ஒருவன் விசாரித்தால் அவன் எனக்கு கூட்டாளியும் உங்களுக்காக என் உடன் வேலையாளுமாய் இருக்கிறான் என்றும், எங்கள் சகோதரரை குறித்து ஒருவன் விசாரித்தால் அவர்கள் சபைகளுடைய ஸ்தானாபதிகளும் கிறிஸ்துவுக்கு மகிமையுமாய் இருக்கிறார்கள் என்றும் அறிய கடவன். இப்படி தெரிந்தெடுக்கப்பட்ட அனுப்பப்படும் அப்போஸ்தலர்கள் அடுத்தது தேவனுக்கென்று பணி செய்கிற சீஷர்கள் ஒரு கட்டத்தில் ஸ்தானாபதிகளாக இருக்கிறார்கள் என்றும் தேவனுக்கு மகிமையாக இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம், மேலும் என் சகோதரனும் உடன் வேலையாளும் உடன் சேவகனும் உங்கள் ஸ்தானாபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிராத்தீத்துவை உங்களிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று எண்ணினேன். அப்போ இந்த ஸ்தானாபதி என்கிற ஒரு பொறுப்பான ஒரு அடைமொழியை அக்காலத்திலே அவர்கள் சொல்லியிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க, அதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படியானால் ஆண்டவர் இயேசு ராஜாதி ராஜாவாக தனக்கான 12 ஸ்தானாபதிகளை அவர் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கட்டளையிட்டு அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன பேச வேண்டும், எங்கு போக வேண்டும், பிறகு அவர்களுக்கு என்ன மாதிரியான சூழல் ஆபத்துகள் வரும், அவர்கள் அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இவ்வளவு விவரங்களையும் கொடுத்து அனுப்புகிறார். சமாரியரிடத்துக்கு போக வேண்டாம் அப்படின்றார். அப்படியானால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் போகணும். 11ஆம் அதிகாரம் முதல் வசனம், இயேசு தம்முடைய 12 சீஷர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடித்த பின்பு அவர்களுடைய பட்டணங்களில் உபதேசிக்கவும் பிரவேசிக்கவும் அவ்விடம் விட்டு போனார். அப்படியானால் பார்த்து நடந்துங்கப்பா, போங்க, உங்களால் ஆன மட்டும் ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு இல்லையா, கட்டளையிட்டார். அப்படியானால் ஆண்டவர் இயேசுவுக்காக நாம் ஒரு வேலை செய்யணும், நம்ம அவருக்கான ஊழியம் செய்யணும்னு சொன்னால் கட்டளையை ஏற்றுக்கொண்டவர்களாக முதல்ல நினைக்கணும். நம்ம அது கட்டளை என்பதை நினைக்கணும், பிரதான கட்டளைன்னு. அதனால தான் நாம மத்தேயு 28:18 முதல் 20 வசனங்களை நாம் குறிப்பிடுகிறோம். உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் அப்படின்றத கட்டளையாக, இது ரொம்ப முக்கியம். இது நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது கட்டளையாக ஞாபகமே இருக்காது, ஒரு தெரிந்தெடுப்பாக, ஒரு சாய்ஸாக தான் இருக்கும். குடும்பனால் செய்யுங்கள் அப்படின்ற இடத்துல தான் அதை வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு ஊழியக்காரர் இருப்பாங்க, அவங்க ஊழியம் பண்ணுவாங்க. சுவிசேஷகன் அவங்க உலகமெங்கும் போவாங்க, ஊர் ஊராக போவாங்க. நாம் விசுவாசிகள் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வந்தோமா, கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொண்டோமா, தொழுது கொண்டு போகணும், இவ்வளவுதான் அப்படின்னு மனதாலே பிரித்து வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவின் ஸ்தானாபதியாகவும் தேவனுக்கு மகிமையாகவும் இருக்கிறார்கள் என்பதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 12 அப்போஸ்தலரை தெரிந்தெடுத்தார்னு சொல்லும்போது அநேக சீடர்கள் பின்பற்றினதிலே தான் இவர்களை தெரிந்தெடுத்தார். அப்போ தெரிந்தெடுத்தார்னா ஏதாவது ஒரு தகுதி வச்சிருப்பாரோ, தகுதி பார்த்து எடுத்திருப்பாரோ? அப்போஸ்தலர் 1:21-22. யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு கர்த்தராகிய இயேசுவானவர் நம்மிடத்திலிருந்து உயர எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்களிலெல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிரோடு இருந்து எழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். இங்கே ஒரு சந்தர்ப்பம் வந்தது. யூதாஸ் காரியோத்து செத்ததினாலே அந்த 12இலே 11 ஆனபோது ஒருவரை தெரிந்தெடுத்து அதை நிரப்ப வேண்டும் என்ற ஒரு முயற்சி நடக்கிறது. தேவன் அதை அனுமதித்தார். அப்போ என்ன மாதிரியான தகுதி அவங்க வச்சு அந்த ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்கன்றது தான் நம்ம இங்கே வாசிக்கிறோம். யோவான் ஞானஸ்தானம் கொடுத்தார் இல்லையா, அப்பதிலிருந்து ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார்ல, அதற்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் இயேசு தம் அப்போஸ்தலர்களை தெரிந்தெடுத்த பொழுது அவர்களை தான் தகுதிப்படுத்துவதற்காக தெரிந்தெடுத்தார். பயிற்சி கொடுத்து அவர்களை தகுதிப்படுத்தினார். பின்னாளிலே ஆண்டவர் பரமேறின பிறகு ஒரு அப்போஸ்தலரை தேர்ந்தெடுக்கணும்னு வந்த பொழுதுதான் இந்த தகுதிகள் இருக்கிறது. அப்போ நாம் இதை எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு அப்போஸ்தலருக்கான தகுதிகளாக இவைகளை எல்லாருமே மனதில் வச்சிருந்தாங்க. 1 கொரிந்தியர் 9:1, நான் அப்போஸ்தலன் அல்லவா? நான் சுயாதீனன் அல்லவா? நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை நான் தரிசிக்கவில்லையா? கர்த்தருக்குள் நீங்கள் என் கிரியைகளாய் இருக்கிறீர்கள் அல்லவா? அப்போஸ்தலனாகிய பவுலோட அப்போஸ்தலத்துவத்தை, அப்பாசல்ஷிப், அதன் மேலே சந்தேகங்களை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. 13வது நபராக அவர் வர்றார். அப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி தான், இன்னை வரைக்கும் நமக்கே அந்த கேள்வி இருக்க தான் செய்யுது. 12 அப்போஸ்தலருக்கு உள்ள அவரை வைக்கிறதா, அவரை தனியாக வைக்கிறதா? பரலோகத்தில் 12 வாசல், 12 தூண்கள், 12 கற்கள் அப்படின்லாம் இருக்கும்போது அதில் அப்போஸ்தலனாகிய பவுல் இருப்பாரா? பட் நாம எழுதப்பட்டதை மாத்திரம் கவனிப்போம், அதை ஏற்றுக்கொள்வோம், விசுவாசிப்போம். அப்போஸ்தலரை, போதகரை, மூப்பரை, சுவிசேஷகரை எல்லாம் தேவன் சபையிலே ஏற்படுத்தினார்னு பார்க்குறோம். அப்படியானால் அப்போஸ்தலராக ஒருவரை தெரிந்தெடுக்கிற ஒரு நிர்பந்தம் வந்தபோது யோவான் ஸ்நானன் ஞானஸ்நானம் கொடுத்த அந்த சமயத்திலிருந்து ஆண்டவர் இயேசு பரமேறி சென்ற வரைக்கும், உயிர்த்தெழுந்து பரமேறி போன அது வரைக்குமானதை சாட்சியாக கண்டவர்கள், அந்த அந்த ஒரு காலகட்டத்துக்குள்ளே அவரோடு இருந்தவர்கள். அடுத்தது அவர்கள் சுவிசேஷத்தை சொல்லத்தக்கதாக, அந்த கட்டளையை பெறத்தக்கதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது சமுதாயத்தில் அவர்கள் சாதாரணமானவர்கள் தான். ரொம்ப விசேஷித்த கல்வி பயிற்சியெல்லாம் பெற்றவங்க கிடையாது, அல்லது விசேஷித்த தாளந்து திறமை பெற்றவர்களும் கிடையாது. மிக எளியவர்களை, மீனவர்கள், மிக சாதாரணமானவர்களை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அவர்களுக்கான விசேஷித்த மதிப்புகள் என்னவாக இருந்திருக்கும்? 10ஆம் அதிகாரம் 1, அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஒரு வேலையிலே ஒருவர் நியமிக்கப்படும் பொழுது அந்த வேலையின் மீதான அதை செய்து முடிக்கத்தக்கதான ஒரு அதிகாரமும் கூடவே போயிடும். அவர்கிட்ட இருக்கும், அது கொடுக்கப்படும். ஒரு கலெக்டர் போறாருன்னு சொன்னால் அவருடைய பதவி என்பது மட்டுமல்ல, அது அந்த வேலையை செய்து முடிப்பதற்கான அதிகாரமும் கூடவே இருக்கும். வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். இவைகளையெல்லாம் செய்வதற்கான அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 2:43. எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. சபையானது ஸ்தாபிக்கப்பட்ட பிறகு பார்த்தால் அப்போஸ்தலர்கள் வல்லமையாக எருசலேமிலும் பிறகு பல தேசங்களுக்கு பரவி ஊழியம் செய்தார்கள். அவர்கள் அங்கே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார்கள். அது எல்லாருக்கும் ஒரு பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் பயத்தையும் உண்டாக்கினதாம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம். அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லா விதமான பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டதே. ஒரு அப்போஸ்தலன் சொன்னால் அவரை பார்த்தா இந்த அடையாளம் தெரிஞ்சிருமா? அற்புதங்கள், அடையாளங்கள், ஆச்சரியமான அதிசயங்கள் நடக்கும், அவர்கள் அதை நடப்பிப்பார்கள் என்று வாசிக்கிறோம். அவர்களோட வேல்யூ, அவர்களோட மதிப்பு இவ்வளவு தேவன் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். இப்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு அவர்கள் அதிசயமான ஆச்சரியமான அற்புதங்களை எல்லாம் செய்ததற்கு பின்னால் இருக்கிற நோக்கம் என்ன? எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 3-4. முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன்தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? அப்போ ரட்சிப்பை குறித்த ஒரு சாட்சி, ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். இதற்காக அடுத்து கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் கர்த்தருடையது, அது கட்டளை, இன்றைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து ஆக வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த அற்புத அடையாளங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தை அப்போஸ்தலருக்கு ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கு அப்போஸ்தலரோட உபதேசத்தை எடுத்துக்கொண்டு அந்த அற்புத அடையாளங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்லி காட்டி அதனாலே விசுவாசம் உள்ளவர்களாகி அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும். நாம் இன்னைக்கு சத்தியத்தை போதிக்க வேண்டும், உறுதிப்படுத்தப்பட்ட சத்தியத்தை போதிக்க வேண்டும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஸ்தானாபதிகளோட வேலை. அவர்களுடைய ஒரு டைரக்ஷன், எங்கே போகணும், என்ன பிரசங்கம் பண்ணணும், அதையும் ஆண்டவர் சொல்லிட்டார். மத்தேயு 10:5 அதிகாரம். இந்த 12 இயேசு அனுப்பையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால், நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும் சமாரியர் பட்டணங்களில் பிரவேசியாமலும் காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு போங்கள். போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். அவர்கள் என்ன பிரசங்கிக்க வேண்டும், என்ன அற்புத அடையாளங்கள் செய்ய வேண்டும், அதற்கான வல்லமை அதிகாரம் இருக்கிறது. அவர்கள் என்ன பிரசங்கிக்க வேண்டும் என்கிற அந்த கொள்கை அதையும் சொல்லிட்டார். இதை தான் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும். பரலோக ராஜ்யமானது சமீபமாக இருக்கிறது, மனம் திரும்புங்கள். மனம் திரும்புதலை பிரசங்கிக்க வேண்டும். யோவான் ஸ்நானன் தொடங்கி வச்ச அந்த ஊழியம், மனம் திரும்புங்கள், மேசியா வருவார். அப்போஸ்தலர்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் வருகிறது. அப்போ அந்த பரலோக ராஜ்யமானது வந்துவிட்ட பிறகு அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே வாருங்கள் என்று மனம் திரும்புதலின் செய்தியை அவர்கள் பிரசங்கித்தார்கள். இன்றைக்கு நாம் என்ன செய்யணும்? உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிகளுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒரு ஸ்தானாபதியாக தேவனுக்கு மகிமையாக ஆண்டவரின் அன்பின் செய்தியை, நற்செய்தியை அவர்களுக்கு சொல்லணும். அவர்கள் மனம் திரும்பி சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக எல்லாருக்கும் நம்மை சுற்றிலும் இருக்கிற மனுஷருக்கு நாம் இந்த செய்தியை சொல்லணும். அது நமக்கு கட்டளையிடப்பட்டது. மத்தேயு 10 அதிகாரம் 9 முதல், உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியாவது செம்பையாவது வழிக்காக பையையாவது 2 அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான். எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது நீங்கள் பிரவேசிக்கும் போது அதிலே பாத்திரமானவன் யாரென்று விசாரித்து நீங்கள் புறப்படும் அளவும் அவனிடத்தில் தங்கியிருங்கள். ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். அந்த வீடு பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது. அபாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்துக்கு திரும்ப கடவது. எவனாகலும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்கள் வார்த்தைகளை கேளாமலும் போனால் அந்த வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள். நியாய தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்துக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டுக்கு நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். என்ன மாதிரியான ஒரு தெரிந்தெடுப்பு, வேலை, அதிகாரம், செயல்பாடு. இப்பொழுது அந்த சூழ்நிலைக்குள்ளே எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஒரு பெரிய பெரிய கம்பெனிலெல்லாம் சேரும்போது ட்ரெஸ் கோட்லேருந்து அந்த வேலையை செய்து முடிக்கும்படியான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு ஓகேன்னா சைன் பண்ணிட்டு வாங்க.
20-30 விஷயங்களை அவங்க பார்த்து அதை ஒத்துக்கிட்டு அந்த வேலைக்கு வரணும். அதுபோல் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த போகிற ஊழியத்தை அவங்க எப்படி செய்யணும், அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், அந்த சூழ்நிலைக்கு இவங்க எந்த மாதிரி நடக்கணுன்றதை சொல்லியிருக்கிறார். ரொம்ப ஆச்சரியம் நம்ம சொல்கிறது என்னென்னா, தேவன் செய்தால் அது நமக்கு ஆச்சரியம்தான். அவருடைய வழிநடத்தல் நமக்கு ரொம்ப ஆச்சரியம்தான். ஞானமாக இவைகளெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இந்த அறிவுறுத்தலின்படி, இந்த வழிகாட்டலின்படியாக அவர்கள் நடக்கணும். இப்படி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு ஒரு வேலைக்கு அனுப்பும்போது, அதுவும் கர்த்தருடைய வேலையாக போகும்பொழுது ஒரு விதமான பயம் இருக்கும். அடடா, என்னத்தை பேசுறது? சில நேரத்தில் ஒருத்தர்கிட்ட பேசுவாங்க, ஒரு 100 பேர் ஆகிட்டா பேச, 1000 பேர் ஆகிட்டா பேசுறதுக்கு பயமாக இருக்குமா இல்லையா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. பிதாவினுடைய ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுவார். நீங்கள் இந்த வேலைக்காக உங்களை கமிட் பண்ணி போங்க, அவ்வளவுதான். இன்றைக்கு நாம் கிறிஸ்துவுக்குள்ளே ரட்சிப்பை அடைந்து ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறோம்னு சொன்னால், அந்த வாழ்க்கையின் மூலமாக என்ன மாதிரியான ஒரு அடையாளம் தெரியும், அறிகுறி தெரியும்? நாம் ஆண்டவரின் அன்பை பிறருக்கு சொல்லுவோம். அதோ நான் கட்டளை பெற்றவன் என்ற நினைவோடு கூட நாம் அதை செய்வோம். நாம் செய்கிறோமா? நம்ம ஒருவேளை ரொம்ப பெருசாக இதை எடுத்துக்கல, என் வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் சின்சியராக கூட நினச்சிட்டு இருக்கலாம். மீண்டும் மீண்டும் நினைப்பூட்டினாலும் கூட ஏனோ சாத்தான் நம்மை தடுக்கலாம். அதனால் ஆண்டவரின் அன்பை நம் உறவுகளுக்கு, நம்மை சுற்றிலும் இருக்கிற நாம் நேசித்து பழகும் மனிதருக்கு சொல்லுவோம். அவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக நாம் சொல்லுவோம். அவர்கள் ரட்சிக்கப்பட மனம் திரும்புகிறாங்க இல்லைன்றது அது அவங்க பாடு. நாம் அதை சொல்லணும் அப்படின்ற ஸ்தானாபதிகளாக இருக்கிறோம். நம்மிடத்தில் இந்த நல்ல செய்தி நம்மை ரட்சித்திருக்கிறது, நம்மை வாழ வைக்கிறது. அந்த நல்லதை சொல்லாமல் இருக்கலாமா? சொல்லணும் இல்லையா? சிந்திப்போம், ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, எங்களுக்கு நினைப்பூட்டப்படும் மிகப்பெரிய வேலையை நாங்கள் செய்யாதிருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த வேலைதான். இதோ ராஜா தன் ஸ்தானாபதிகளை தெரிந்து கொண்டு அவர்களை மிக துல்லியமான கட்டளைகள் கொடுத்து அனுப்பினாரே. இன்றைக்கு நாங்களும் கூட எங்களுக்கான கட்டளையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் சென்று செய்ய வேண்டிய வேலையை கர்த்தர் நிமித்தம் செய்யத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு தெரிகிறது, ஆனால் செய்யவில்லை அப்பா. எங்களை வழி நடத்தும், எங்களை கைப்பிடித்து நடத்தும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். அநேகரை ரட்சிக்கிற பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறதே, அது இக்காலத்தில் அவசியமாக இருக்கிறதே, இருப்பவரையும் காக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதே. இதையெல்லாம் செய்வதற்கான ஞானத்தையும் பலனையும் பரிசுத்த ஆவியின் ஒத்தாசையும் எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.